இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அமீர் மிஸ்ர், எகிப்துடைய ஆட்சியாளராக இருந்தால் மரணிக்கின்ற நேரம், நபி அவர்களோடு வாழ்ந்தவர் மரணிக்கின்ற நேரம் கண்ணீர் விட்டு அழுகிறார், தேம்பி தேம்பி அழுகிறார்கள். அந்த நேரத்தில் அவருடைய மகன் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் கேட்கிறார்கள், ஏன் அழுகிறீர்கள், ஏன் அழுகிறீர்கள்? வக்கது குன்த மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்களோடு நீங்கள் இருந்தீர்கள். அப்பொழுது அந்த நேரத்தில் ரசூலுல் அந்த அம்ர் இப்னுல் ஆஸ் சொல்கிறார்கள், மகனே அபுனை, நான் அழுவதெல்லாம் நான் சொர்க்கம் போகும், அதாவது நாளை மறுமையில் எந்தவித தகுதி இல்லாதவனாக மாறிவிட்டேனோ என்று நினைத்து நான் அளவில்லை. இன்ன அஃதல மா நுஇத்துஹு லில் ஜன்ன ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். சொர்க்கத்துக்கு நாங்கள் மிகவும் தகுதியான ஒன்றாக நினைத்துக் கொண்டிருப்பது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை நான் அதற்காக அளவில்லை. வலாக்கின்னி குன்து ஃபி ஹயாத்தி அலா அத்பாகின் ஸலாத், ஆனால் எனது வாழ்க்கையில் நான் மூன்று படித்தரங்களை தாண்டி வந்திருக்கிறேன். இந்த நினைவு மறுமை மரண நேரத்தில் வரணும். மூன்று படித்தரங்களை தாண்டி வந்திருக்கிறேன். அம்மல் ஊலா, அதுல முதலாவது இருக்கிறது, எனக்கு இந்த உலகத்திலேயே மிகவும் வெறுக்கத்தக்கவராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அவரை கொல்வது போன்ற பெரிய ஒரு நன்மை எனக்கு வேற எதுவும் இருக்கவில்லை. நபி அவர்களை நான் கொல்வதற்காக பலமுறை முயற்சி செய்திருக்கிறேன். ஃபலம்மா அத்ஹலல்லாஹுல் இஸ்லாம ஃபீ கல்பி, அல்லாஹ் தஆலா இஸ்லாத்தை என் உள்ளத்திற்குள்ளே நுழைத்தான். நுழைத்த பின்னால் இரண்டாவது தரம் என்ன தெரியுமா? என் வாழ்க்கையில் இந்த உலகத்திலேயே மிக சிறந்த ஒரு மனிதராக, கண்ணால் கண்ணியத்தின் காரணமாக ஏறெடுத்து ஒரு பார்க்காத ஒரு மனிதராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அப்ப சொல்லுகிறார்கள், நான் முதலாவது நிலையில் இருந்தேனே, அந்த நிலையில் இந்த மரணம் எனக்கு வந்திருந்தால் லகுன்து மின் அஹ்லின் நார், நான் நரகவாதிகளில் ஒருவனாக இருந்திருப்பேனே, அதை நினைத்து நான் அழுகிறேன். அந்த நிலைமையில் அல்லாஹ் இந்த மௌத்தை எனக்கு தரவில்லை, அதை நினைத்து அழுகிறேன். இஸ்லாம் வந்த பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தம் செய்தேன். நபி அவர்களை கண்ணியத்தின் கொண்டு நான் கண்ணால் ஏறெடுத்து கூட பார்ப்பது இல்லை. இந்த உலகத்தில் மிகவும் விரும்பத்தக்க ஒரு மனிதராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். ஆனால் நான் விரும்பியதெல்லாம் அந்த நேரத்தில் நான் மரணித்திருக்க கூடாதா, அந்த நேரத்தில் நான் மரணித்திருக்க கூடாதா? அப்படி மரணித்திருந்தால் ரஜவுத்வன் அகூன மின் அஹ்லில் ஜன்னா, சொர்க்கவாதிகளில் ஒருவனாக நான் இருந்திருப்பேனே என்று சொன்னார்கள். ஆனால் மூன்றாவது படிக்கட்டம், இஸ்லாத்தின் முயற்சியால் எங்களுக்கு ஆட்சி அதிகாரங்கள் கிடைத்திருக்கின்றன, அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நான் பயப்படுகிறேன், எனக்கு தெரியாது நான் சொர்க்கவாதிகளில் ஒருவனா நரகவாதிகளில் ஒருவனா என்று தெரியாது. எனது மசீர், எனது தங்குமிடத்தை நினைத்து நான் கண்ணீர் வடிக்கிறேன் என மிகச்சிறந்த நபித்தோழர்கள் ஒருவரான அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்ணீர் வடித்தார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அடிக்கடி ஞாபகத்திலே எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த சுருக்கமான நேரத்தை நான் சுருக்கமாக சில விஷயங்களை உங்களுக்கு சொன்னேன். இது விரிவாக சொல்லப்பட வேண்டும் என்றாலும் மிகப்பெரிய உபதேசகனாக மரணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த செகண்டிலும் நம்மளுக்கு மரணம் வரலாம். வாழுங்கள், அனுபவிங்கள், உழைக்க வேண்டும், கஷ்டப்பட வேண்டும், குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஆனால் இதெல்லாம் நிரந்தரம் அல்ல என்கின்ற பதிவு இருக்க வேண்டும். இதெல்லாம் எமக்கு நிரந்தரம் அல்ல என்ற பதிவு இருக்க வேண்டும். எந்த செகண்டிலும் எமக்கு மரணம் வரலாம் என்ற அச்சமும் எதிர்பார்ப்பும் இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்றவனுடைய வாழ்க்கை நியூட்ரலாக இருக்கும், அழகாக இருக்கும், அமைதியாக இருக்கும். அப்படிப்பட்ட நல்ல சிறந்த ஒரு வாழ்வை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் பாலிப்பானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ்.